Tamil Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். அவரை பார்த்தீங்கன்னா விவசாயம், சித்த மருத்துவம், நீர்நிலை மேலாண்மை இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களில் நாட்டம் கொண்டு அறிவியல் பூர்வமாக நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஏர் ஸ்டார்ட் யூனிட் அப்படிங்கிற உலக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு மக்கள் விஞ்ஞானி. மேக் கண்ட்ரோல், அப்புறம் வந்து மேக் இந்தியா லிமிடெடுங்கிற மேக் குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய மாணிக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்லேருந்து தண்ணி வந்து அண்டர் கிரவுண்ட் சிவேஜில் போகுது. அது ட்ரீட் பண்ணுறங்கிற பேரில் ட்ரீட் பண்ணி மறுபடியும் கூவத்துக்கு தான் வருது.
Okay
கூவமும் அடையாறும் ரெண்டும் nothing but sewage water. Sewage வாட்டரை க்ளீன் பண்ணி கொடுக்க முடியுமான்னா அந்த நான் சொல்கிற டெக்னிக்கு டெக்னாலஜியை யூஸ் பண்ணோம்னா ஒரு 3 வருஷத்தில் entire city can be clean.
okay okay.
3 வருஷம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வேண்டி இருக்காது.
ஆ
இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாத பிடிக்க எங்கிட்ட ப்ராஜெக்ட் கொடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டே எனக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு பைசா வேண்டாம், நானே ஃபண்ட் ரைஸ் பண்ணிக்கிறேன்.
ஓ
சென்னை மேலே பிரியம் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, கோடியான கோடிக்கணக்கில் மக்கள் இருக்காங்க. பெரிய பெரிய சிஎஸ்ஆர் ஃபண்டிங்லாம் கிடைக்குது.
ம் ம்.
இன்றைக்கி 20,000 கோடி வேணுமா, 30,000 கோடி வேணுமா, உடனே ரைஸ் பண்ண முடியும். அந்த கெப்பாசிட்டி இருக்குது. நல்லவங்க நிறைய இருக்காங்க. அரசாங்கத்தினுடைய அனுமதி மட்டும்தான் வேணும், பண்ணிடலாம்.
இல்லை, இதை பார்க்கக்கூடிய பெரியவங்க, அரசியல்வாதிகள் இதுக்கான ஒரு முன்னெடுப்பை செஞ்சு நம்ம கூவத்தில் மறுபடியும் குளிக்கிற மாதிரியான
அதான் பிரச்சனை என்ன ஐயான்னா, இன்னைக்கு 100க்கு 100% அரசியல்வாதிகள் யாருமே இப்படிப்பட்ட நலத்திட்டங்களுக்கு யோசிக்க கூட நேரம் கிடையாது.
ஆ
அவங்கவுங்க அன்றாட வாழ்க்கையை என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இன்னொரு புரட்சி, இன்னொரு என்ன இண்டிபெண்டன்ஸ் நம்ம நாட்டுக்கு வேணும்.
ம் சுதந்திரம்.
நல்லவங்க ஆட்சியில் வந்து உட்கார்ந்தாங்கன்னா இந்த பிரச்சனைலாம் வரவே வராது.
ஓ ஓ ஓ சரி.
பண்ணிக்கலாம். டெக்னாலஜி இருக்குது, உலகத்தில் இல்லாத டெக்னாலஜி.
ஆ சரி.
நாங்கள் தான் ஃபஸ்ட் இன் the world அப்படிப்பட்ட டெக்னாலஜி.
ம் ம்
நீங்கள் பெரிய பெரிய கண்டுபிடிப்பெல்லாம் இப்போ சிப் எடுத்துக்கிட்டால், சிப் இருக்கு இல்லையா, நம்ம கம்ப்யூட்டர் சிப் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அமெரிக்காவில் நம்ம ஆளுங்க தான் பிரதானமாக கண்டுபிடிச்சி போகிற நம்ம ஆளுங்க தான்.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம்.
இங்கே அந்த ஃபெசிலிட்டி உருவாக்கி கொடுக்க முடியல, அதனால அங்கே போய் அதை பண்ணிகிட்டு இருக்கிறான்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்.
டெக்ஸஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட 70% மக்கள் நம்ம பசங்க, எல்லா கண்டுபிடிப்பும் நம்ம பசங்க.
ஆ.
ஸோ அதில் பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்காங்கிறது ஒரு பெருமைக்குரிய சமாச்சாரம்.
இந்த கழிவுநீர் மேலாண்மை இருக்குல்ல, இதை வந்து வெளிநாடுகளில் எங்கேயாவது முயற்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா?
வெளிநாடுகளுக்கு இப்போ எனக்கு என்கொயரி வர்றது அளவே இல்லை. இப்போ போகிற போக்க பார்த்தா எங்கள் டெக்னாலஜியை ஒரு மொத்தமாக 6 விதமான கழிவு இருக்குது. அந்த 6 விதமான கழிவுக்கு வெளிநாடுகளில் பெரிய கராக்கி இருக்குது.
ஆ ஆ
இப்போ என்னால் அதை தனிப்பட்ட ஒரு மனிதனாக கொண்டு போக முடியுமா? அது ஏதாவது பெரிய கம்பெனியாக போட்டு ஃப்ளோட் பண்ணி ஜெனரல் எலக்ட்ரிக் மாதிரி ஆளுங்கிட்ட கொடுத்துடலாமா? அதெல்லாம் யோசனை பண்ணிகிட்ருக்குறோம்.
Okay okay.
இப்போ ஒரு கிட்டத்தட்ட சிலதெல்லாம் 10 வருஷமாக ஓடிட்டுருக்கு, சிலதெல்லாம் 6 வருஷமாக ஓடிட்டுருக்கு.
ம் ம்.
டெக்னாலஜியை பர்ஃபெக்ஷன் பண்ணிட்டோம்.
ஆ
இப்போ உலகம் பூரா கொண்டு போகிறது தான் எங்கள் ஐடியா. ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் இந்த டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னா ஒரு சாத்தியக்கூறு இமீடியட்டாக எனக்கு தெரியல.
ம் ம்.
ஒருவேளை ஒரு நல்ல சூழ்நிலை அமையலாம். மக்கள் விரும்பினாங்கன்னா அரசாங்கத்தை போட வைக்கலாம், நடக்கலாம்.
கண்டிப்பா.
இந்தியா பூரா நடக்கும்னா அது மோடி ஐயாவும் பல விதங்களில் ரொம்ப பிஸியாக இருக்கார். இந்த மாதிரி ஒரு இதுக்கு சீரியஸாக தாட் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எல்லா அரசியல்வாதிகளும் கொஞ்சம் நாட்டினுடைய நலன் இது ரொம்ப முக்கியங்கிறது புரிய மாட்டேங்கிறது. இது என்ன முக்கியமான பாயிண்ட்னா, இன்னைக்கு கூட நான் ஆலியாரில் சொன்னேன், 2100ல் இதே மாதிரி பொல்யூஷன் போயிட்டு இருந்ததுன்னா 2100ல் எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாது. அசுரர்கள் தேவர்கள் 2 விதமாக பிரிக்கிறாங்க நம்ம வேதத்தில்.
ம் ம்.
அசுரர்கள் கை பயங்கரமாக ஓங்கி நிற்கும், தேவர்கள் தாக்கு பிடிக்க முடியாது. அப்புறம் முருகன் வரணும், சூரகம் சம்சாரம் பண்ணணும். அப்போ தான் மறுபடியும் நம்ம தேவர்கள்லாம் உயிரை தொலைச்சி மேலே வர முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை அருவாகிக்கிட்டு இருக்குது.
ஓ சரி சரி.
இது யாருடைய விருப்பம்? ஆண்டவனுடைய விருப்பம். அவன் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துட்றான். அசுரர்கள் கை ஓங்கிட்டு இருக்குது. இப்போ நம்மெல்லாம் நம்ம மாதிரி ஆளுங்கள்லாம் ஒழிஞ்சிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. பார்க்கலாம். நான் என்ன மாதிரி ஆளுங்களும் படைச்சு இதை பண்ணி கண்டுபிடிக்கிறான்னு அவன் தான் படைச்சா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது மக்களுக்கு போய் சேர்றதுக்கு என்ன ஒரு வழி பண்ணுவோம்.
சரி. இல்லை, பொதுவாகவே சார் ஒரு பெரிய பேரிடர் வரும்போது தான் அதை பற்றி இதுலேருந்து மீளணும்னு சொல்லி ஒரு யோசனை எல்லாம் வரும். அது ஒரு பரபரப்பாக வந்து பேசப்படும். வழக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சென்னையில் பெருவெள்ளம் வரும்போது இதுக்கு ஒரு முடிவில்லையாங்கிற மாதிரியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் போய் அங்கங்கே அடைச்சு தண்ணி போகாத சூழ்நிலைகள்ல வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து நம்ம அகற்றணும், உலகமே வந்து பிளாஸ்டிக் குப்பைகளால் ஆயிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் எழும். அரசாங்கமுமே கொஞ்ச நாளைக்கு வந்து இது தடை, முனிசிபாலிட்டிகள் எல்லாம் செக் பண்ணணும், கடைகளில் வந்து விற்கக்கூடாது, இப்படி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது ஒவ்வொரு சீசனுக்கும் வந்துட்டே இருக்கு. இதை வந்து ஒழிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறீங்களா?
3600 கோடி செலவு பண்ணோம்னா ஒன் டைம் கேபெக்ஸ்னு பேர், கேபெக்ஸ் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு 3600 கோடி போட்டோம்னா சிட்டியை அன்னன்னைக்கு வர்ற குப்பைகளை அன்னன்னைக்கே 24 மணி நேரத்தில் கழிவே ஜீரோ வேஸ்ட் பண்ணிடலாம், யூஸ்ஃபுல் ப்ராடக்டை மாற்றிடலாம்.
ஆ ஆ சரி.
அது ஓடிட்டுருக்குது ஏற்கனவே. கொடுங்கையூரில் எங்கள் பிளான்ட் ஓடிட்டுருக்குது.
ஆ ஆ ஆ.
அதுதான் ஒரு ஹார்ட். அந்த நாங்கள் சொல்கிற municipal solid waste management system MSMSங்கிறதுல ஹார்ட்டே அதுதான். அது வந்து கொடுங்கையூரில் இப்போ 6 வருஷமாக ஓடிட்டுருக்குது. 1000 டிகிரி ப்ளஸ், டிப்பிக்கலாக 1100 டிகிரி சென்டிகிரேடில் எக்ஸ்டர்னல் ஃபியூலே எதுவுமே இல்லாமல் தானாக எரியுது.
ஓ சரி. இந்த பிளாஸ்டிக்குகளெல்லாம் எரிச்சு ஆ ம்.
நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம், உள்ள எதை வேணாலும் போட்டுக்கலாம்.
இதனுடைய டாக்ஸின் எல்லாம் வெளிவராதா? இதனுடைய நச்சு, இதெல்லாம் நச்சு காற்று.
அதான் அதுதான் ரீசர்ச்சு, அதுதான் பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
நச்சு வெளியே வர்றதுக்கு காரணம் வந்து ஒரு 100 டிகிரி, 200 டிகிரி, 300 டிகிரி, 400 டிகிரி, ஒவ்வொரு நச்சும் ஒவ்வொரு டெம்பரேச்சரில் எரியும் போது ரிலீஸ் ஆகும். அது ரொம்ப டேஞ்சரஸ் அது.
ஆ
ஆனால் கடவுள் என்ன படைச்சி வச்சுருக்கான், 800 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா 99% நச்சு அது வந்து பூரா கார்பன் டை ஆக்சைடாக மாறிடுது.
ம். ஓ ஓ ஓ ஓ
அப்போது கார்பன் டை ஆக்சைடு நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கார்பனாக எடுத்துடலாம்.
ஆ
அதுக்கு டெக்னாலஜி பல இடத்துல இப்போ மெச்சூர் டெக்னாலஜி இருக்குது, அதை பண்ணிகிட்ருக்காங்க. அதை நாங்களும் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ சரி.
அதனால் நாங்கள் 1000 டிகிரியில் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதை 1000 டிகிரியில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே 6 வருஷமாக ஓடிட்டுருக்குது.
ஓகே சரி.
ஸோ நச்சு கேஸ் வர்றதை நாங்கள் எடுத்துடுறோம்.
ம்.
ஒரு சில கேஸ் எஸ்கேப் ஆகி வரும், அதில் ஸ்க்ரப்பிங்கில் அதையும் எடுத்துடுறோம்.
ஓ சரி.
ஆன்லைன் மானிட்டரிங் போட்டிருக்கோம். அங்கே உட்காந்து நம்ம பார்த்துக்கலாம் என்ன நச்சு வெளியே வந்துட்டு இருக்குங்கிறது பார்த்துக்கலாம். ஒரு நச்சு வராது, எல்லாம் லிமிட்டுக்குள்ளே இருக்கும்.
இதை வந்து சிலர் வந்து இப்போ பிளாஸ்டிக் கழிவுகள்லேருந்து பெட்ரோல் தயாரிக்கிறோம், டீசல் தயாரிக்கிறோம்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாமே சாத்தியக்கூறு தானே? இதெல்லாமே ரியலாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஒன்றுமே, அதாவது நான் பயோடிகிரேடபிள், நான் ரீயூசபிள் அப்படின்னு நிறைய கிடக்குது.
ம் ம் ம்.
பிஸ்கட் ரேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க, போன் அவுட் செப்பல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது என்ன பண்ணுறது?
ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
அது ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய சமாச்சாரம் ஒன்றும் பண்ண முடியாது. அது தீயில போட்டு எரிச்சிட வேண்டியது. தீ வந்து 800 டிகிரி மேலே எரிச்சிங்கன்னா எல்லாத்தையுமே சமச்சீர் பண்ணிடும்.
ம் ம் ம்.
அதே மாதிரி தான் பூமியும்.
ஆ.
பூமியை பாடியை போட்டு புதைச்சிட்டிங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்குள்ளே பூராமே காணாமல் போயிடும். எலும்புக்கு எதுவுமே இருக்காது, பூரா காணாமல் போயிடும். ஸோ இந்த பூம 5 பஞ்சபூதங்கள் இந்த 2 பேரும் சமச்சீர் ஆக்கிடுவாங்க.
நிலமாகவே மாறிப்போதும்.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த டெக்னாலஜி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
சரி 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 சரி
அதில் ரொம்ப தமாஷாக சொல்லிகிட்டு இருப்பேன் பல பேர்த்துக்கு, டெக்னாலஜி எப்படி கண்டுபிடிச்சிங்க அதை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
சரி சரி.
எங்கள் அம்மா புகை வரக்கூடாது இல்லையா, சமையல் பண்ணுவாங்க விறகு அடுப்பில். புகை வந்துச்சுன்னா கண்ணு ஊதி விட்றா அப்படிங்கும். போய் ஊதுகுழல் இருக்கும், ஊதி விட்டா அந்த புகை இது தீ பிடிச்சிக்கிச்சுன்னா புகை வராது.
ஆமாம், குழல் வச்சு ஊதி. ஆ ஆ.
ஸோ நீங்கள் ஊதிக்கிட்டே இருங்க,
ஆ, புரியுது புரியுது.
அது டெக்னாலஜி. அப்புறம் எங்கள் ஊர் அங்கேருந்து தான் கிடச்சிது.
அடிப்படையே அங்கேருந்து தான் கிடச்சிருக்கு உங்களுக்கு.
இதை விட எங்கள் இது இருக்கார் இல்லையா ஆசாரி, ஆசாரி கிராமத்தில் கொழுவெல்லாம் அடித்து கொடுப்பார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு துருத்தி வச்சுருப்பார். கீழே கறியை போட்டு கீழேருந்து துருத்தி போட்டு காற்றை ஊதுவார்.
ஆ ஆ ஆ ஆ.
அது இரும்பை மெல்ட் பண்ணிடுது.
ஆமா.
1000 டிகிரிக்கு போகுது அந்த அந்த இது. எப்படி அந்த காற்று கீழேருந்து ஊதுறது தான்.
ஆ ஆ ஆ ஆ.
இதுதான் டெக்னாலஜி. இதை காப்பி பண்ண நான் அவிட்டு தான் காப்பி பண்ணேன்.
<laughs> ஓ, சரி சரி சரி
இது ஐடியா கொடுத்தது அவன், நீ அங்கேருந்து காப்பி பண்ணிக்கிறேன்னு. சரி, இதை நம்ம பேட்டர்ன் பண்ணி வச்சுருவோம், இல்லைன்னா அமெரிக்காக்காரன் பண்ணுற மாதிரி நம்ம ஊர் மஞ்சளுக்கு பேட்டர்ன் பண்ணி வச்சுருக்கான் அவன்.
சரி. ஆமா ஆமா.
அவன் அந்த மாதிரி பண்ணிவிடுவோம், நாங்கள் பேட்டர்ன் பண்ணிட்டோம்.
அவ இங்கேருந்து தான் எல்லாமே எடுக்கிறீங்க, இயற்கையில தான்.
ஐயா, we are இந்த ரீசர்ச்னு சொல்கிறோம்ல, we are only reinventing.
ஆமா ஆமா.
நம்ம முதியோர்கிட்ட அத்தனை டெக்னாலஜி இருந்திருக்குது.
ஓ, இருக்கு. சரி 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 சரி.
இங்கே ஆரியப்பட்டால சன்னுக்கும் பூமிக்கும் என்ன டிஸ்டன்ஸ்னு எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சு போயிட்டான்.
ம் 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 ம்.
அக்யூரேட்டாக எழுதியிருக்கான். டெக்னாலஜி இருந்திருக்கு.
ஓ ஓ ஓ ஓ. இதில் அந்த செப்டிக் டேங்க் விஷயம் இருக்குல்ல, பயோ செப்டிக் டேங்கு, இதில் பலரும் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க, இந்தியாவிலையும் சரி தமிழகத்துலையும் சரி. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த செப்டிக் டேங்குக்கு அதுக்கும் என்ன வேறுபாடு?
அது டிஆர்டிஓ பேட்டன்டட் டெக்னாலஜி. இது அனரோபிக் பாக்டீரியா உள்ளே இருக்குது.
ம். ஆ.
எந்த ஒரு செப்டி டேங்க்குள்ளேயும் அனரோபிக் பாக்டீரியா இப்போது கிடைக்குது, பாக்கெட்டில் கிடைக்குது, போட்டு விட்டுறலாம்.
ம். ஆ.
ஆனால் போட்டு விட்டுட்டா அது சர்வே ஆகுமான்னு ஆகாது. அதுக்கு அனரோபிக் கண்டிஷனை க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அனரோபிக் கண்டிஷன் என்னென்னா, aerobic bacteria, anaerobic bacteria. Aerobic bacteria காற்றுனா செத்துரும், அனரோபிக் பாக்டீரியா காற்று இருந்தால் செத்துரும்.
ஓ ஓ ஓ, சரி சரி.
சரி, காற்றுனா அதுக்கு ஆக்சிஜன் தான் அதுக்கு அர்த்தம்.
ம் ம்.
ஸோ நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிற இவங்க டிஆர்டிஓவில் டிசைன் பண்ணியிருக்கிற டேங்க் இந்த மாதிரி செப்டிக் டேங்க்குன்னா அதுக்குள்ளே 3 கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து அனரோபிக் கண்டிஷனுக்கு உள்ளே காற்று உள்ளே போகாது, காற்று உள்ளே போகாமல் இருக்கணும்.
ஆ ஆ. ம் ம் ம்
ஆனால் தண்ணி உள்ளே போகணும், தண்ணி வெளியே வரணும். இது எப்படி சாத்தியம்? இதுதான் அந்த க்ரக்ஸு. அதில் வந்து ஃபீக்கல் மேட்டர், நம்ம கழிவு வந்து உள்ளே போச்சுன்னா உள்ளே பாக்டீரியா உட்காந்துருக்கும், அதை சாப்பிடும்.
ம்
சாப்பிட்டாக்க 4 பை ப்ராடக்ட் வருது.
ம் ம்.
ஒன்று வந்து தண்ணி, மீதி இருக்கிற தண்ணி.
ஆ.
ரெண்டாவது வந்து மீத்தேன் கேஸ்.
ம்
மீத்தேன் கேஸ் வந்து உலகத்திலேயே காற்றுல ரொம்ப லைட்டஸ்ட்டு ஆன் ஏர். அதுதான் வேகம் 10 மைல் ஸ்பீடில் ஓடும் மேலே, வேகமாக மேலே ஓடிடும்.
ம் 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 ம். ஆமாம், சில நேரம் அந்த பலூன்ல எல்லாம் அடைச்சி விடுவாங்கல்ல.
ஆமாம், ரொம்ப சின்ன குவான்டிட்டி தான் ப்ரொடியூஸ் ஆகும், ஆனால் அது ஓடிடும். அந்த ஒரு இப்போ நம்ம மாட்டு சாணம் போட்டால் கூட அதில் மீத்தேன் கேஸ் வரும்.
ஆ ஆ ஆ
ஸோ அது ஒரு ஹார்ம்லெஸ். அது அந்த அந்த மாதிரி ஸ்மால் குவான்டிட்டி ஹார்ம்லெஸ்ஸு. ரெண்டாவது வந்து கார்பன் டை ஆக்சைடு, மூணாவது வந்து கார்பன் டை ஆக்சைடு. அந்த carbon dioxide heaviest on the earth காற்றுலேயே.
ஆ ஆ
so carbon dioxide விட்டிங்கன்னா அங்கேயே நிற்கும், மேலே போகாது.
ஆ ஆ ஆ.
அதுதான் டெக்னாலஜி.
ஆ ஆ
இந்த செப்டிக் டேங்க்கில் மேலே ஒரு 25% எம்டி ஸ்பேஸ் கொடுத்துருப்போம். மீதி வலிஞ்சு வர்ற மாதிரி லெவலிங் இருக்கும், தண்ணி வெளியே வரும். அந்த ஸ்பேஸில் போய் கார்பன் டை ஆக்சைடு ஹெவியாக இருக்கிறதுனால வெளியே வராது, அங்கே போய் அடைச்சி நின்றுக்கும். அடைச்சி நின்றுச்சுன்னா வெளியே இருக்கிற காற்று லைட்டு, கார்பனோட லைட்டு, அது உள்ளே வராது. அப்போ அனரோபிக் கண்டிஷனை கிரியேட் பண்ணிட்டோம்.
ஓ ஓ ஓ.
அப்போ ஜாலியாக லைஃப் டைம் 31 32 வருஷம் ஆகிப்போச்சு டேங்க் போட்டு டிஆர்டிஓ பவனில் இது வரைக்கும் க்ளீன் ஆகலை, க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. இதுதான் டெக்னாலஜி.
அந்த ஃபேக்டரியை வந்து அந்த கழிவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம், இது பேட்டன்ட் டெக்னாலஜி. இந்த மாதிரி அனோரபிக் கண்டிஷனில் டேங்க் மேனுஃபேக்சர் பண்ணுறது உலகத்திலேயே நாங்கள் ஒருத்தர் தான்.
ஆ ஆ
அதுவும் இதில் காங்க்ரீட்டில் பண்ணிடுறோம். 100 வருஷம் 200 வருஷம் நல்லா கிடக்கும், ஒன்றும் ஆகாது. நம்ம லைஃபே அது மிஞ்சும், நம்ம லைஃப் மேலே நம்ம பேர குழந்தைக்கெல்லாம் அது மிஞ்சும்.
ஆ சரி சரி.
அப்படிப்பட்ட டெக்னாலஜி. மற்றவங்களாம் இருக்காங்க, அவங்களும் சில பேர் காங்க்ரீட் டேங்க் போடுறாங்க, பட் அவங்க 2-3 டேங்க் போடுவாங்க.
ஆ ஆ
அப்புறம் அனரோபிக் கண்டிஷன் யாரும் க்ரியேட் பண்ணுறதில்ல, நாங்கள் ஒருத்தர் தான் பண்ணுறோம். இதுதான் வித்தியாசம். நிறைய பேர் கிட்டத்தட்ட 90% பேர் நாங்கள் காம்படிஷன் சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து எஃப்ஆர்பி போடுறாங்க. எஃப்ஆர்பி நிறைய கண்ட்ரியில் ஆல்ரெடி பேண்டு.
எஃப்ஆர்பின்னா
Fibre reinforced plastic, FRP பாலிமர்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மெட்டீரியல் ஃபைபர் ரீஎன்ஃபோர்ஸ்டுங்கிறது ஃபைபரும் நிலத்துக்குள்ளே போச்சுன்னா இத்து போகாது.
ஆ ஆ
பிளாஸ்டிக்கு 1000 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும்,
ம் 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 அதுவும் கெடுதல் தானே.
அதுவும் பொல்யூட் பண்ணுற சமாச்சாரம். அதனால் அது ஆகாது. பல கண்ட்ரியில் பேன் பண்ணிட்டாங்க. சில கண்ட்ரியில் ரெஸ்ட்ரிக்டட் யூஸ் போட்டாங்க. இப்போ அண்டர் கிரவுண்டில் நீங்கள் போடுறீங்களா, கண்டிப்பாக போடக்கூடாதுன்னு ஜெர்மனியெல்லாம் பேன் பண்ணிட்டான்.
ஆ சரி சரி
ஆனால் இங்கே பேன் பண்ணாதனால அதை தூக்கி தூக்கி போட்டு பெரிய செப்டிக் டேங்க் கான்க்ரீட் கட்டுறதுக்கு பதிலாக சின்ன டேங்கை உள்ளே போடுறாங்க. அதில் இந்த அனரோபிக் பாக்டீரியாவை பவுடர் ஃபார்மில் போடுறாங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு வரும், மறுபடியும் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கணும், மறுபடியும் போட்டுகிட்டே இருக்கணும்.
சரி சரி சரி.
இப்போ எங்களுக்கு வந்து ஃபிட் அண்ட் ஃபர்கெட் டைம், மறந்துடலாம். 31 வருஷம் அனுபவம் இருக்குது அதில்.
இல்லை, இந்த தொழில்முறை இருக்குல்ல, இந்த தொழில்நுட்பம், இது வந்து சாதாரணப்பட்ட ஆட்களுக்கு வந்து எளிமையான செலவில் நடக்கக்கூடியது தானா, இல்லைன்னா ரொம்ப காஸ்ட்லியானதா?
நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, எவ்வளவு செலவு கம்மி பண்ணணுமோ அதை பண்ணி அந்த டேங்கை மோல்டில் பண்ணிட்டோம். காங்க்ரீட்டை மோல்டில் பண்ணுறோம்.
ஓ சரி.
யாருமே இதை விட சீப்பாக பண்ண முடியாது. எங்கள் எய்மே பணம் பண்ணுறது முக்கியம் அல்ல, எங்களுக்கு பணம் வேணும். ஏன்னா ஆர்கனைசேஷன் ரன் பண்ணணும், சம்பளம் கொடுக்கணும், டேக்ஸ் கட்டணும், அது வேணும். அதே சமயத்தில் மக்களுக்கு இது சீப்பாக போய் சேரணும்.
ம் ம்
ஒரு உதாரணத்துக்கு இதில் மெட்ராஸில் ஒரு செப்டிக் டேங்க் TNPCB norms பிரகாரம் கட்டினா 6000 லிட்டரில் கட்டணும். அது லட்சத்துலேருந்து 1,20,000 ரூபா ஆகும் ஒரு டேங்க். நாங்கள் வெறும் இப்போ 60,000 கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, சரி சரி.
இப்போ PMAYன்னு ஒரு திட்டம் வந்திருக்குது. 3 லட்சம் வீடு கட்டி கொடுக்குற, 3 கோடி வீடு. அதில் நீங்கள் பூரா எங்களுக்கு ஒரே டைமில் கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா வெறும் 30,000 தரேன்ருக்கேன்.
அவ்வளோ சீப்பாக பண்ணலாம்.
சீப் பண்ணலாம். மாஸ் ப்ரொடக்ஷன்.
ம் ம்.
செல்ஃபோன் எப்படி ரொம்ப சீப்பாக வந்திருக்கு, ரொம்ப மாஸ் ப்ரொடக்ஷன் அது மாதிரி பண்ண முடியும்னு சொல்லி ஆஃபரே கொடுத்துருக்கேன், மோடி ஐயாவுக்கு கொடுத்துருக்கேன்.
ஓ ஓ ஓ.
அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் எங்களால் சர்வீஸ் மைண்டோட இதை பண்ணிகிட்ருக்குறோம், லாப நோக்கம் கிடையாது.
நல்லது நல்லது.
வேறு என்ன ஐயா வேணும்?
நல்ல சூப்பர், அருமையா இருக்கு. இதை பார்க்கும்போது
என்ன பண்ண போகிறோம் ஐயா? லாபம் பண்ணி நான் போகும்போது ஒன்றும் கொண்டு போக முடியாதுங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரியலைஸ் பண்ணிட்டேன்.
சரி சரி சரி
இருக்கிறத மக்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்டு போவோம்.
சரி சரி.
அதுதான் என்னுடைய வாரிசுகளுக்கெல்லாம் ஏற்கனவே எக்கச்சக்கமாக இருக்குது.
இல்லை
அவங்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க இதை பற்றி.
இல்லை, முழுக்க முழுக்க சமூக பணியாகவே இதை வந்து செஞ்சிட்ருக்கீங்க.
சார்
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க. இன்னொரு உலகத்துக்குள்ளால போன மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர், அதுவும் நம்முடைய தமிழகத்தில் கோயம்புத்தூர்ல இருக்கிறார் அப்படிங்கிறதே இன்னைக்கு தான் நான் வந்து கண்டுணர்ந்திருக்கிறேன். நம்மளுடைய பார்வையாளர்களும் அதை நிச்சயமாக பார்ப்பாங்க. உங்களுடைய சிந்தனைகள் வந்து வெற்றி பெறணும், அதன் மூலமாக வந்து மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு வந்து வரணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பேட்டி தந்ததுக்காக நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.